அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா பேசுகிறேன். இப்போ ஒரு சுடிதாரோட டாப்பு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். சுடிதார் டாப்பு இதில் கொஞ்சம் டிசைன் வச்சுருக்குது இப்படி முன்னாடி, அதனால் கரெக்டாக அந்த டிசைன் வந்து கரெக்டாக சரிபாகமாக வர மாதிரி இப்படி வச்சு இப்படி துணியை நாலாக மடித்து போட்டுக்கிறோம். இதுலேயும் டாப்பில் ஃபோல்ட்ரு பக்கம் நம்ம பக்கம், ஓப்பன் சைடு நமக்கு எதுக்கால வரணும், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு துணியாக எதுக்கால இப்படி போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ நம்ம சுடிதாரில் அளவு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆம்கோல் பகுதியில் நல்லா நீவி விட்டுக்கணும். நல்லா நீவிட்டு அளவு எடுத்துக்கலாம். இங்கே வச்சு கரெக்டாக இந்த ஆம்கோல் முடிகிற இடத்துல இப்படி வச்சோம்னா கரெக்டாக இருபது வருது. உடம்பு ஆம் உடம்பு சுற்றளவு இருபது வருது. அப்போ இருபதில் பாதி பத்து, உடம்பு சுற்றளவு பத்து குறிச்சுக்கிறோம். அதுபோக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. அதே மாதிரியே இங்கேயும் இருபதில் பாதி பத்து, தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு குறிச்சுக்கிறோம். இது வந்து நம்மளுக்கு உடம்பு சுற்றளவு. இனி வந்து இடுப்போட இடுப்பு சுற்றளவு எடுக்கணும். இடுப்பு சுற்றளவு அப்படின்னா மேலே ஷோல்டர்லேருந்து இப்படி சைடு ஓப்பன் வரைக்கும் இருக்கிற அளவில் இப்படி ஒரு வளைவு மாதிரி வரும். வளைவு மாதிரி வரையில் இங்கே உடம்பு சுற்றளவு நம்மளுக்கு இங்கிருந்து எடுத்தோன்னா இந்த வளைவு கொஞ்சம் உள்ளே வருது. அப்போது அந்த எந்த இடம் வருதுன்னு பார்த்து அந்த இடத்துக்கு ஒரு அளவு எடுத்துக்கணும். ஷோல்டர்லேருந்து வச்சு கரெக்டாக பதிமூன்றரை இன்ச்சுக்கு அந்த வளைவு இந்த இடம் தான் வருது. பதிமூன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். தையல் குட்டது போக பதிமூன்றரை இன்ச்சு. இது வந்து நம்ம உடம்பு சுற்றளவு. அந்த இடத்துல இப்படி ஒரு மார்க் பண்ணுறோம்.
இனி வந்து ஓப்பன் பக்கம் பாட்டம், இது ஓப்பன் சைடு அளவு குறிச்சிக்கலாம். இப்போ மேலிருந்து இங்கே இந்த ஓப்பன் இந்த ஓப்பன் வரைக்கும் எவ்வளோ அளவு வருதுன்னு அதை பார்த்துக்கலாம். இருபத்தி ரெண்டரை வருது. இந்த இடம் கரெக்டாக இருபத்தி ரெண்டரை குறிச்சுக்கிறோம். இனி வந்து ஓப்பன் அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த ஓப்பன்லேருந்து இந்த ஓப்பன் வரைக்கும் இப்படி வச்சு இதோட அளவு எடுத்துக்குவோம். இருபத்தி ரெண்டரை வருது. இருபத்தி ரெண்டரையில் பாதி பதினொன்னே கால், பதினொன்னே காலுக்கு கரெக்டாக இங்கே குறிச்சுக்கிறோம். இப்போ இதுதான் நம்மளுக்கு ரெடி அளவு. இதிலிருந்து மறுபடி தையலுக்கு மடிச்சடிப்போம்ல ஓரம், அந்த ஓரம் மடிச்சு அடிச்சுட்டே போகிறதுக்கு அதுக்கு ஒன்று ஒன்றே கால் இன்ச்சு விட்டுக்கிறோம். இப்போது இடுப்பு சுற்றளவு இங்கே பதிமூன்றைக்கு மார்க் பண்ணியிருக்கிறோம். பதிமூன்றரை தையலோடு சேர்த்து மார்க் பண்ணியிருக்கிறோம். எப்போவுமே அதிலிருந்து ஒரு ஒரு இன்ச்சு உள்ளே வரணும். கொஞ்சம் இப்படி வளைவு வர்றதுக்கு வளைவு வர்றதுக்கு ஒரு இன்ச்சு உள்ளே வரணும். இப்போ ஒரு இன்ச்சு உள்ளே வருதுன்னா இதிலிருந்து தான் நம்ம தையலுக்கு இங்கே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோம். இது வந்து இந்த இடம் இடுப்புக்கு, இடுப்புக்கு இது தையலுக்கு. இனி கழுத்து உள்கழுத்து எவ்வளோ வருதுன்னு எடுத்துக்கலாம். உள்கழுத்து ரெண்டு துணி ஒன்றா இப்படி போட்டு இப்படி போட்டுக்கிறோம். இங்கே மூணே கால் இன்ச்சு வருது உள்கழுத்து. மூணே கால் இன்ச்சுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தெரியுது. நம்ம ஒரு மூணு இன்ச்சு போதும், உள்கழுத்துக்கு மூணு இன்ச்சு போதும். இல்லாட்டி ப்ளவுஸ் மாதிரி ரொம்ப அகண்டுட்டு போகும். சுடிதாருக்கெல்லாம் வந்து ரெண்டரை மூணு இன்ச்சு இதுதான் அதிகம், இதே அதுதான் கரெக்டு. இனி ஷோல்டர் அளவு எடுத்துக்கலாம். ஷோல்டர் நாலே கால் வருது. இந்த அளவு அரைஞ்சு தையலுக்கு இந்த அளவு அரைஞ்சு தையலுக்கு எடுத்துக்கலாம். அஞ்சே கால் வச்சுக்கலாம் ஷோல்டருக்கு. ஷோல்டர் அஞ்சே கால். ஆம்கோல் அளவு எடுத்துக்கலாம். ஆம்கோல் நல்லா கை இப்படி போட்டு இங்கிருந்து அளவு எடுத்துக்குவோம். கரெக்டாக ஸ்கேல் வச்சோம்னா ஏழு இன்ச்சு வருது. அப்போது நம்ம ஷோல்டருக்கு அளவு எடுத்ததுலேருந்து இங்கே அளவு எடுத்துருக்குறோம். கரெக்டாக ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்குவோம். இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம உடம்பு சுற்றளவு எவ்வளோ எடுத்தோம், பத்து எடுத்துருக்குறோம். இந்த இடத்துலேருந்து உடம்பு சுற்றளவு பத்து, அது போக தையலுக்கு ஒன்றரை இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதை ரவுண்டு பண்ணிக்கலாம். இதிலிருந்து ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு ஒன்றே கா ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஒன்றரை இன்ச்சு வச்சு அப்படியே இப்படி ரவுண்டு பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் கோடு போட்டுக்கலாம். இந்த ரெடி அளவுலேருந்து இடுப்பு சுற்றளவு ரெடி அளவு வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். இங்கே தையல் கொன்றை விட்டுருக்குறோம், அதே இங்கே தையல் கொன்றை விட்டது கூட கோடு போட்டுக்கிறோம். இப்போது நம்மளுக்கு இங்கே இடுப்பு சுற்றளவு ஒன்பதே கால் வருது அப்படின்னா நம்மளுக்கு சீட்டளவு பாட்டம் இதில் வந்து பத்தே கால் வருது. நம்மளுக்கு வந்து ஒரு இன்ச்சு இங்கே இடுப்பு சுற்றளவுலேருந்து இங்கே ஒரு இன்ச்சு அதிகமாகும். அப்போது இதிலிருந்து இதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இது பாட்டம், தையலுக்கு இப்படி போட்டுக்கிறோம்.
இப்போ இதிலிருந்து நம்ம ஃபுல் உயரம் எடுக்கலாம். சுடிதாரோட ஃபுல் உயரம் இப்போ மேலே இருந்து கீழே வரைக்கும் கரெக்டாக முப்பத்தி எட்டரை வருது. மேலே அரைஞ்சு தையலுக்கு, கீழே அரைஞ்சு தையலுக்கு முப்பத்தி ஒம்போதரை, கீழே மடிச்சடிக்கிறதுக்கு முப்பத்தி ஒம்போதரை, கீழே ஒரு இன்ச்சாக வச்சுக்கலாம். இப்படி மடக்கி அடிக்கிறதுனால முப்பத்தி ஒம்போதரைனா நாற்பதாக உயரம் வச்சுக்கலாம். இப்போ மொத்தமாக முப்பத்தி எட்டரை வருது. மேலே சோல்டருக்கு அரைஞ்சு தையலுக்கு முப்பத்தி ஒம்பது, கீழே ஒரு இன்ச்சு தையலுக்கு, அப்போ மொத்தமாக நாற்பது இன்ச்சு வருது. மேலேருந்து மொத்தமாக நாற்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். நாற்பது இன்ச்சுக்கு குறிச்சிக்கிறோம். இப்போது இந்த இடத்துல பாட்டம் அளவு பத்தரை வருது அப்படின்னா அதிலிருந்து கீழே கீழ்ப்பகுதியில் பதினோரு இன்ச்சாக வச்சுக்கணும். ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கணும். இங்கே கீழ்ப்பகுதிக்கு அரை இன்ச்சு சேர்த்து வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கணும். இங்கே மடிச்சடிக்கிறதுக்கு இப்படி ஒரு கோடு. இப்போது கீழே இது ஒரு கோடு போட்டுக்கலாம். இது வந்து மடிச்சடிக்கிறதுக்கு இப்படி கோடு போட்டுக்கிறோம். இப்போ கீழ்ப்பகுதியிலிருந்து ஒரு இன்ச்சு இப்படி குறிச்சிக்கணும். இப்படி குறிச்சிட்டு நாம் இங்கிருந்து இப்படி கிராஸாக கொஞ்சம் கொண்டு போயிடணும். அப்போ தான் இந்த இடம் சுடிதாரில் வந்து கீழே தொங்கி வராது. கிராஸாக இப்படி கொஞ்சம் மேலே வர்ற மாதிரி இப்படி கொண்டு போய்க்கணும். அவ்வளோதாங்க சுடிதாரோட இது. இது வந்து ஆம்கோல், இது இடுப்பு, இது சீட்டளவு, சீட்லேருந்து கீழே மடிச்சடிக்கிறதுக்கு இது. இனி வந்து கழுத்தளவு எடுத்துக்கலாம். கழுத்தளவு பின் கழுத்து கீழே இருக்குது, முன்கழுத்து மேலே இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பின் கழுத்தை தான் எடுக்கணும். முன்கழுத்து ரொம்ப கீழே இருக்குது. அதை வந்து துணி தனியாக போட்டு தான் அது தனியாக வெட்டிக்கணும். இப்போ கழுத்தளவோட பின் கழுத்தோட இறக்கம் எவ்வளோன்னு எடுத்துக்கலாம்.
மூன்றரை வருது. பின் கழுத்தோட இறக்கம் கரெக்டாக மூணு வருது, மூணு வருது. இப்படி குறிச்சிக்கலாம். மூணு குறித்து இது ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டு இது ரவுண்டு பண்ணிக்கலாம். இது வந்து பின் கழுத்து. முன் கழுத்துக்கு நாம் இந்த துணியை எடுத்து போட்டுட்டு தான் அதை தனியாக வெட்டிக்கணும். அந்த இறக்கம் எவ்வளோன்னு பார்த்து இனி வெட்டிக்கலாங்க. கீழேருந்து அப்படியே வெட்டிக்கிறோம். அந்த ஒரு இன்ச்சு குறிச்சதில் அப்படியே மேலே கொண்டு போய்க்கிறோம். இந்த எக்ஸ்ட்ரா துணி கீழே மடக்கி வர்றதுக்கு அதுக்கோசரம் எக்ஸ்ட்ரா இது. இது பாட்டம். அப்படியே இடுப்பு சுற்றளவுக்கு போகிறோம். இடுப்பு சுற்றளவு இன்னும் கொஞ்சம் உள்ளே போகுது. அப்படியே வந்தால் ஆம்கோலுக்கு. அவ்வளோதாங்க. இதுதான் சுடிதாரோட மேல் டாப்பு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். தையல் பகுதியில் எல்லாத்துக்கும் ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். காட்டன் துணி ரொம்ப கெட்டியாக இருக்குது. இது வந்து ஓப்பன் சைடுக்கு இங்கே ஒரு கட்டு. இது இடுப்பு சுற்றளவு இங்கே இங்கே ஒரு கட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது வந்து நாம் வந்து லைனிங் வெட்டையில் இதோட இதெல்லாம் வெட்டிக்கலாம். இனி கை வெட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். இனி கையளவு வெட்டிக்கலாம். இனி மி எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியில் இப்படி மடித்து போட்டால் இப்போது ரெண்டு துணியை ரெட்டையாக மடித்து போட்டிருக்குது. ஃபோல்டர் சைடு நம்ம பக்கம் இப்படி மடித்து போட்டுக்கிறோம். இவங்க கொடுத்துருக்கிற கையில் இந்த அளவு இருக்குது கை வளர்த்தி. ஆனால் நம்மளுக்கு துணி இருக்கிறது இவ்வளோதான் இருக்குது. இந்த சைடெல்லாம் ஓப்பன் சைடு, இதில் இவ்வளோ நீளமாக கை வெட்ட முடியாது. அதனால் இருக்கிற அளவுக்கு கை வெட்டிக்கலாம்.
கீழே வந்து பேண்ட் துணி கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுத்து கொஞ்சம் முக்கால் சைஸாக கை வெட்டலாம். ஆனால் இவங்க கொடுத்த அளவுக்கு கை வெட்ட முடியாது. அப்போது கை நாம் இந்த அளவு வெட்டுறோம் அப்படின்னா இது தையலை கூட்டு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். தையலை கூட்டு இப்படி குறிச்சுக்கிறோம். இதிலிருந்து மூணு இன்ச்சு கீழே குறிக்கிறோம். மூணு இன்ச்சு கீழே குறித்தா இப்படி இந்த அளவு வருது. இப்போது கையோட அகலம் பார்த்துக்கலாம். கையோட அகலம் கரெக்டாக இந்த ஆம்கோல்லேருந்து இப்படி வச்சோம்னா ஏழே கால் வருது. அப்போது இந்த மூணு இன்ச்சு குறிச்ச பக்கம் ஏழே காலுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். இதுதான் கையோட அகலம். இதுக்கு மேலே நாம் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிறோம். ஒன்றரை இன்ச்சு விட்டு இப்போது இந்த அளவில் எவ்வளோ இருக்குதோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போது கை தையலுக்கு விட்டது போகும். இப்படி வச்சு இங்கே மார்க் பண்ணி தையலுக்கு இங்கே இருக்கிற அளவுக்கு இங்கே ஓரம் வச்சு இப்படி வரைஞ்சிக்கலாம். நீ இதுக்கு கீழே இந்த அளவுக்கு பேண்ட் துணி ஜாயிண்ட் கொடுத்து கொஞ்சம் இந்த அளவு கை கொண்டு வந்துக்கலாம். இப்போது கையோட அளவு இது, இது தையலுக்கு. இப்போ இங்கிருந்து இப்படி ரவுண்டாக மார்க் பண்ணிக்கலாம். கையோட அளவு வரைக்கும் இப்படி மார்க் பண்ணிட்டோம்னா இவ்வளோதான் சுடிதாரோட கையிங்க. இனி வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இதுதான் சுடிதாரோட கையளவு.
நாம் வெட்டியிருக்கிற டாப்போட ஆம்கோல் அளவுக்கும் இந்த கையளவுக்கும் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். இப்படி வச்சு இப்படி வைக்கல கரெக்டாக வருது. இப்போ கையளவு இதோட முடிஞ்சது. கீழே வந்து பேண்ட் துணி பச்சை கலர் இந்த அளவு கொடுத்தோம்னா கையோட அளவு அவ்வளோதாங்க. சுடிதார் இப்போ நாம் சுடிதார் லைனிங் வெட்டிக்கலாம். மேல் டாப்பை வெட்டினதை அப்படியே இதில் போட்டுக்கிறோம். போட்டு அதே மாதிரி வரைஞ்சி வெட்டிக்கிறோம். கீழே மட்டும் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே தான் லைனிங் மேலே உள்ள மேலே இருக்கணும். சுடிதார் டாப்பு கீழே இருக்கணும், லைனிங்கு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே தான் வரணும். அதனால் கீழே மட்டும் கொஞ்சம் ரெண்டு இன்ச்சு கம்மியாக வெட்டிக்கலாம். மற்றபடி இதை போட்டு அப்படியே வரைஞ்சிக்கிறோம். கழுத்துக்கு ஆம்கோல் இப்படி வரைஞ்சிக்கலாம். இதே சைஸ் இப்படியே நான் இனி இப்படியே வெட்டிக்கலாம். கீழே மட்டும் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக வெட்டிக்குவோம். இனி எல்லா இதுக்கிட்டேயும் நான் முதல்ல கட் மார்க் பண்ண பக்கம் இதுக்கும் லைனிங்லேயும் ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். இது ஓப்பன் சைடு. அவ்வளோதாங்க. சுடிதாருக்கு லை டாப்புக்கு லைனிங் வெட்டியாச்சு. கைக்கு லைனிங் தேவையில்லை, துணியே நல்லா கெட்டியாக இருக்குது, அதனால் கைக்கு லைனிங் தேவையில்லை. இது கை, இது டாப்பு, இது லைனிங்கு எல்லாம் வெட்டியாச்சு. அவ்வளோதாங்க. கட்டிங் வீடியோ இதோட முடிஞ்சுது. இனி ஸ்டிச்சிங் வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.